வாழ்க வளமுடன். எல்லாருக்கும் வணக்கம். ஸோ என்னன்னாங்க, இந்த வீடியோவில் வந்து ஈகோவை பற்றி நம்ம டீப் டைவ் பண்ணி பார்க்க போகிறோம். ஈகோ பலவிதம், அதுதான் இந்த வீடியோவோட தலைப்பு. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி என் வீடியோஸ் எல்லாமே ஒரு ஹார்ட் டு ஹார்ட் டாக் மாதிரி, ஒரு ஒன் டு ஒன்னாக நம்ம பேசுகிற மாதிரி தான் இது. இது வந்து ஒரு கோர்வையாவோ ஒரு வார்த்தைகள் அப்படியே அடுக்கடுக்கா அந்த மாதிரியெல்லாம் எதிர்பார்க்காதீங்க. உண்மையை, சத்தியத்தை, அனுபவத்தை நான் ஷேர் பண்ணுறேன். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும், என் அறிவுக்கு உட்பட்ட வரைக்கும், அவ்வளோதான். அதனால் ரிலாக்ஸாக ஓய்வாக கேளுங்க. ஒரு க பார்க்கில் உட்காந்து எப்படி ஒரு காற்று அடிக்கிறப்ப நீங்கள் எதுவும் செய்ய போகிறதில்ல, சும்மா உட்காந்துருப்பீங்க. ஒரு சூரிய உதயத்தை பார்க்குறப்ப நீங்கள் சும்மா உட்காந்துருப்பீங்க. ஒரு நிலாவை ரசிக்கிறப்ப நீங்கள் சும்மா உட்காந்துருப்பீங்க. அப்படியே அந்த நில ஒளி உங்கள் மேலே படுற மாதிரி என்னுடைய பேச்சு வந்து அந்த மாதிரி ரிலாக்ஸாக ஓய்வாக கேளுங்க. இதில் பெருசாக சீரியஸாக இதில் ஒன்றுமே கிடையாது. இன்னும் சொல்லப்போனால் நீங்கள் எவ்வளோக்கு அளவு ரிலாக்ஸாக கேட்குறீங்களோ அவ்வளோக்கு அளவு பெரிய விஷயங்கள் கூட உங்களுக்கு வந்து ஈஸியாக புரிய ஆரம்பிக்கும். ஸோ இன்றைக்கி டாப்பிக்கில் போயிடலாம். என்னென்னா ஈகோ பலவிதம், அதுதான் இந்த டாப்பிக்கு. அதாவதுங்க, இந்த உலகத்தில் எல்லாருக்கும் எல்லாமே தெரியும். யாருக்கு என்ன தெரியாது? எல்லாரும் பொய் சொல்லக்கூடாது, ஏமாற்றக்கூடாது, திருடக்கூடாது, காம்படிட்டிவாக இருக்கக்கூடாது, இது மாதிரி எல்லாருக்கும் எல்லாம் தெரியும். ஈகோனாலே அது ஒரு ஈகோவோடு இருக்கக்கூடாது அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். ஆனால் ஏன் அது இருக்க முடியல, அதில் உள்ள ப்ராக்டிக்கல் டிஃபிகல்ட்டினா என்ன, ஈகோனா என்ன, அது ஏன் மனுஷனால் விட முடியல அப்படிங்கிறதுக்குள்ளே தான் நம்ம ஆராய்ச்சி பண்ணி ஆப்ரேஷன் பண்ணி உள்ளே போக போகிறோம். ஏற்கனவே சொன்ன மாதிரி ஓப்பன் மைண்டாக கேளுங்க. நீங்களும் என் கூட பேரலாக திங்க் பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு அந்த சேஞ்சஸ் ஏற்படும். இல்லைன்னா உங்களுக்கு இது ஒரு செய்தியாக போய் உங்கள் மண்டையில் உட்காந்துக்கும், அவ்வளோதான். அதாவது இப்போ நம்ம சின்ன வயசுலேருந்து எதுவாக இருந்தாலுங்க, எப்போதுமே நான் ஏன் சின்ன வயசு சின்ன வயசுன்னு சொல்கிறேன்னா, ஏன்னா அங்கேருந்து தான் ஆரம்பிக்கணும். இந்த வாழ்க்கை வந்து நமக்கு ஸ்கூலு, காலேஜ் இப்படி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஆரம்பிக்குது இல்லையா? கொஞ்சம் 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 கொஞ்சமாக பார்த்தீங்கன்னா, அதாவது எல்லாமே நம்மளால தான் நடக்க ஆரம்பிக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு மாயையாக நம்ம திங்க் பண்ணிக்கிறோம். என் நான் தான் அவரை படிக்க வச்சேன், நான் தான் அவருக்கு பணம் கொடுத்தேன், என் குடும்பம் என்னால் தான் இயங்குது, இந்த உலகம் என்னால் தான் இயங்குது, என் ஆஃபீஸு வந்து நான் இல்லைன்னா அப்படியே ஸ்டன் ஆகிடும் அப்படின்னு இப்படிலாம் நினைக்கிறது நிறைய. இது எல்லாத்துக்கும் நான் என்ன சொல்கிறேன்னா, அடிப்படையாக ஒன்றே ஒன்று புரிஞ்சுக்கணும். என்னன்னா, நம்ம பிறக்கிறதுக்கு நமக்கு நம்மளோட ஏஜ் என்னவாக இருக்கும்? மேபி ஒரு fifty, seventy, thirty, forty. So அதுக்கு முன்னாடி உலகம் இயங்கிட்டு இருந்துச்சு, நம்ம குடும்பம் இயங்கிட்டு இருந்தது, ஆஃபீஸ் இயங்கிட்டு இருந்தது. நம்ம காலத்துக்கு அப்புறமும் உலகம் இயங்க போகுது, தொழில் இயங்க போகுது, குடும்பம் இயங்க போகுது. அதனால் இறைவன் வந்து இயற்கை வந்து நம்மளை டிபெண்ட் பண்ணி கிடையாது, நம்ம தான் இயற்கையை சார்ந்திருக்கிறோம். இப்போ பஞ்சபூதங்களை சார்ந்திருக்கிறோம். இப்போ காற்று இல்லைன்னா நம்மளால் மூச்சு விட முடியாது. உள்ளே இருக்கிற ஆர்கன்ஸ் எல்லாம் இயற்கையோட கனெக்டிவிட்டி, அது இல்லைன்னா நம்மளால் இயங்க முடியாது. பூமி அரிசியை கொடுக்கலன்னா நமக்கு உணவு கிடையாது.
உடம்புல ஒரு உஷ்ணம், அதுதான் பஞ்சபூதத்தில் நெருப்பு. ஸோ என்ன சொல்ல வரேன்னா, நம்ம தான் இயற்கையை டிபெண்ட் பண்ணி இருக்கிறோமே தவிர இயற்கை நம்மளை டிபெண்ட் பண்ணி கிடையாது. ஃபஸ்ட்டு அதுதான் ஈகோவுடைய த பர்ஸ்டிங் பாயிண்ட்டு. ஸோ அதனால் பொதுவாக அந்த ஈகோ வந்து என்னன்னாங்க, இந்த மனசு இருக்கு பாருங்க, அந்த மனசோட இன்னொரு குவாலிட்டி என்னென்னா, அது எப்போதுமே ஒரு மிதப்பாகவே இருக்கும். இல்லாதது இருக்கிற மாதிரி நினச்சிக்கும், இருக்கிறதே இல்லாத மாதிரி நினச்சிக்கும். உண்மையை அது வந்து உணர்றதுக்கு அது விரும்பவே விரும்பாது. பொய்யை தான் அது விரும்பும். ஏன்னா மனசு உயிர் வாழணும்னா சந்தேகப்படணும், பொய் சொல்லணும். இந்த மனம் வந்து உங்களுக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆகிட்டே ஆகணும்னா நீங்கள் வந்து பொய்யுக்குள்ளே போயிட்டே இருக்கணும். கற்பனைக்குள்ளே இல்லாததை கற்பனை பண்ணிக்கிட்டு இருக்கிற மாதிரி ஒரு இமேஜினேஷன் பண்ணி கடைசி வரைக்கும் உங்களை வாழ்க்கையை புரிய விடாமல் கொண்டு போகிறதுல மனசு மாதிரி ஒரு தந்திரசாலி எதுவும் கிடையாது. அதுதான் ஓஷோ வாழ்நாள் ஃபுல்லாக சொன்னார் ஜெய கிருஷ்ணமூர்த்தி. அதை தான் சொன்னாங்க, உங்கள் மனசு உங்களை எப்படி ஏமாத்துது அப்படிங்கிறத நீங்கள் பார்க்குறதுக்கு பேர் தான் தியானம். ஸோ இந்த ஈகோவும் அதே தான். இந்த ஈகோ என்னென்னா, ஈகோ இருக்குது உங்களுக்கு அப்படின்னு ஃபஸ்ட்டு நீங்கள் எப்படி தெரிஞ்சுப்பீங்க? எங்கே போனாலும் உங்களுக்கு தான் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும்னு நினைப்பீங்க. எங்கே போனாலும் உங்களுக்கு ஒரு ஒன்று ஒரு இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் இருக்கும், இல்லை சுப்பீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் இருக்கும். ஒன்று டாமினேட் பண்ணுவீங்க, இல்லை காம்ப்ளெக்ஸ் பண்ணிப்பீங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சில பாயிண்ட்ஸ் என்ன மிஸ் பண்ணிட போகிறேன் எழுதி வச்சுருக்கேன். என்னால் தான் எல்லாம் நடக்குது அப்படின்னு எப்போதுமே ஒரு மாயையில் இருப்பீங்க. அது ஒரு பெரிய ஈகோவோட ஒரு பெரிய பாயிண்ட்டு. அப்புறம் வந்து ஃபேமிலி நான் இல்லைன்னா இயங்காது, ஆஃபீஸ் இயங்காது, இது மாதிரிலாம் நினச்சிக்கிறோம். சொல்லப்போனால் நம்ம போனதுக்கப்புறம் ஆஃபீஸு இன்னும் நல்லாவே இயங்கும், ஃபேமிலி இன்னும் நல்லாவே இயங்கும். கொஞ்ச நாள் இப்படி இப்படி தடுமாறுவாங்க, அப்புறம் எல்லாம் நல்லா போயிட்டுருக்கும். அதனால் இந்த ஈகோ வந்து ரொம்ப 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 கண்ணுக்கு தெரிஞ்ச ஈகோ. இதெல்லாம் கண்ணுக்கு தெரியாத ஈகோன்னு சிலது இருக்குது. ஃபஸ்ட்டு கண்ணுக்கு தெரிஞ்ச ஈகோ என்னென்னா, முதல்ல நான் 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 நான்கிறதுலேருந்து வெளியில் வரணும். எல்லாமே இறைவன் அருளில் தான் நடக்குது, அவனின்றி ஒரு ஒரு அணுவும் அசையாது, இறை அருளில் தான் எல்லாம் நடக்குது அப்படிங்கிறத நீங்கள் உணரணும். அது வந்து உங்களுக்கு அனுபவமாக புரியணும். சூரியன் எதனால் வருது சொல்லுங்கள்? இப்போ காலைல சூரியன் வருது, சூரியன் வரப்போ டிங் டிங் டிங்னு ஒரு சத்தம் போட்டுட்டு வருதா? இல்லை நிலா வர்றப்ப அப்படியே ஏதாவது பேசிக்கிட்டே வருதா? ஒன்றும் கிடையாது. அது பாட்டு அமைதியாக ஒரு நிலா வருது, அது பாட்டு சூரியன் வருது, அது பாட்டை பஞ்சபூதங்கள் இயங்குது, ஆறுகள் ஓடுது, அருவிகள் இருக்குது. இயற்கை எதையுமே அலட்டிக்கிறது கிடையாது. எழுநூறு கோடி பேருக்கு மேலே மனிதர்கள், லட்சக்கணக்கான உயிரினங்கள் அந்த பூமியில் தாங்கிட்டு எத்தனையோ கிலோமீட்டர் ஸ்பீடில் இயற்கை சுற்றிக்கிட்டு இருக்கு. ஆனால் எவ்வளோ அலட்டிக்காமல் இருக்குது பாருங்கள். நம்ம சின்னதாக ஒரு விஷயம் பண்ணோன்னு உடனே நம்ம அதை ப்ரொஜெக்ட் பண்ணிக்கணும்னு நினைக்கிறோம். நம்மளுடைய ப்ராட்டப் அந்த மாதிரி, எது பண்ணாலும் நான் தான் பண்ணேன், இதை நான் தான் செஞ்சேன், அதாவதுங்க பெரிய பெரிய அலெக்சாண்டர்லேருந்து பெரிய பெரிய ஜீனியஸ்லேருந்து ஒரு நாட்டை எல்லாம் யார் அவங்கள பற்றி நினைக்கிறா? அலெக்சாண்டரை பற்றி யார் நினைக்கிறா? அதனால இவன் பெரிய பெரிய ஸ்போர்ட்ஸ் பர்சனாக இருந்தாலும் சரி, எல்லாம் அந்தந்த நேரத்துக்கு அப்படி இருப்பாங்க, அவ்வளோதான். மற்றபடி அதனால எதுக்கு சொல்ல வரேன்னா, எது செஞ்சாலும் முதல்ல நம்மளால தான் நடக்குது அப்படிங்கிற மாதிரி நமக்கும் அதில் ஒரு எஃபர்ட் இருக்குது. ஆனால் நம்மளால் மட்டுமே அது நடந்துராது. அதை வந்து நம்ம புரிஞ்சுக்கணும். அது நம்ம இயற்கை நமக்கு ஒத்துழைக்கணும், நம்ம சுற்றி இருக்க மனிதர்கள் ஒத்துழைக்கணும். அது மாதிரி எப்போதுமே வந்து என்னன்னா, யாருக்குமே ஸ்பேஸ் கொடுக்கறது கிடையாது. ஃபேமிலிலையும் சரி, தொழிலையும் சரி, சொசைட்டிலையும் எல்லாரோட இதையும் நம்ம உறிஞ்சிக்கிறது. அதான் ஈகோவோட இன்னொரு கேரக்டர். அவன் ஒன்றும் பண்ணலை, இவன் ஒன்றும் பண்ணலை, நம்ம தான் எல்லாம் பண்ணுறோம், என்னால் தான் எல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதெல்லாம் கண்ணுக்கு தெரிஞ்ச ஒரு ஈகோ. அப்புறம் கண்ணுக்கு தெரியாத ஈகோன்னு நிறைய இருக்குது. அது என்னன்னா, ஸ்பிரிச்சுவல்குள்ளே வந்தோடனே நான் பத்து வருஷமாக தியானம் பண்ணுறேன், நான் பத்து வருஷமாக மூச்சு பயிற்சி பண்ணுறேன், நான் இந்த மன்றத்தில் இருக்கேன், அந்த மன்றத்தில் இருக்கேன், நான் பெரிய ஜீனியஸ் ஆசிரியர், நான் பெரிய ஆன்மீகத்தில் எக்ஸ்பர்ட்டு, பிஹெச்டி, நான் இத்தனை வருஷமாக இந்த சாமியை கும்பிட்றேன், அப்படி இப்படின்னு இதெல்லாம் ஸ்பிரிச்சுவல் ஈகோ. ஃபஸ்ட்டு உலகத்தில் இருக்கிறப்ப அதாவது கண்ணுக்கு தெரியும் அந்த ஈகோவாது, நான் ஒரு பெரிய டா டாக்டரு, இன்ஜினியரு, நான் பெரிய அறிவாளி, அதெல்லாம் கண்ணுக்கு தெரியும். கண்ணுக்கு தெரியாத ஈகோன்னு சில இதெல்லாம் இருக்குது. அதுதான் இப்போ நம்ம சொ இப்போ பேசிகிட்டு இருக்கிறது. அதாவது நான் வந்து ஒரு பெரிய மெடிடேட்டர், நான் ஒரு பெரிய பக்திமான், நான் ஒரு பெரிய ஞானவான், நான் வந்து உலகத்துக்கே வழிகாட்டுற மிகப்பெரிய குரு, நான் எத்தனை பேருக்கு அட்வைஸ் பண்ணுறேன், இந்த மாதிரி பல விதமாக மனசு உருவாக்கிக்கிட்டே இருக்கும், புதுசு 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 புதுசாக. இது முதல்ல இருந்ததாவது கண்ணுக்கு தெரியும். அதான் ஓஷோ சொல்லுவார், முதல்ல இருந்ததாவது கண்ணுக்கு தெரியும். இந்த ஸ்பிரிச்சுவல்குள்ளே வந்தோன்னா முக்தி அடையணும், என்லைட்மெண்ட் ஆகணும், பெரிய குருவாகணும், ஆன்மீக சொற்பொழிவு பண்ணணும். ஸோ இந்த மாதிரி வேறு வேறு விதமாக ஆசைகளை மாற்றிக்கும். ஆனால் பேசிக்காக ஆசைங்கிறது இருக்கிற வரைக்கும் மனம்ங்கிறது இயங்கும். மனம் இயங்குற வரைக்கும் உங்களுக்கு அந்த என்லைட்மெண்ட் எக்ஸ்பீரியன்ஸோ, மன அமைதியோ, வாழ்க்கையோடைய அடுத்த நிலைகள், உள்நிலை பயணத்தில் பெரிய க்ரோத் வந்து உங்களுக்கு கிடைக்காது. ஸோ அதை நம்ம ஜாக்கிரதையாக ரொம்ப நுணுக்கமாக புரிஞ்சுக்கணும். அதான் இப்போ யோகிராம் சரத்குமார் வந்து திருவண்ணாமலை வந்து பெரிய மகான். அவங்க அவங்க இதில் வந்து ஒருத்தங்க ஒரு க இருக்கிறாங்க, ஒரு பக்தர் ஒருத்தர். அவங்க நைட்டு ஃபுல்லாக சாமி பேரை சொல்லியிருக்கிறாங்க. சொல்லிவிட்டு நான் நைட்டு ஃபுல்லாக வந்து இறைவனோட பேரை சொல்லிகிட்டு இருந்தேன் அப்படின்னாங்க. சுத்தமாக எல்லாமே வேஸ்ட்டு, விடிய விடிய நீ சொன்னது அப்படின்ட்டார். ஏன் அப்படி சொல்கிறீங்க அப்படின்றப்ப, எப்போ நான் சொல்கிறேன்னு நீ நினைக்கிறியோ அப்போவே அது அவுட் அப்படின்னு. நல்லா புரிஞ்சுக்கோங்க. எப்போ நான் மறையுதோ அப்போ தான் உங்களுக்கு நிம்மதி வரும், அப்போ தான் உங்களுக்கு அமைதி வரும், அப்போ தான் உங்களுக்கு இறைவனோட அருள் கிடைக்கும். நான் இருக்கிற வரைக்கும் இறைவன் வரமாட்டார். இறைவன் வர்றப்ப நான் இருக்காது.
தன்னால தான் என்னால் எதுவும் முடியாது, இறைவா நீ காப்பாற்று அப்படின்ட்டீங்கன்னா விஷயங்கள் தன்னால் நடக்க ஆரம்பிக்கும். நீங்கள் முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கிற வரைக்கும் இறைவன் பெருசாக உள்ளே வரமாட்டார். இப்போ நம்ம ஈகோ பர்ஸ்ட் ஆகி மெல்ட் ஆகி என்னால் எதுவும் நடக்காது இறைவா நீ தான் அப்படிங்கிற மாதிரி ஒரு இதுக்கு வர்றதுக்கு அப்போ வர்றப்ப தான் விஷயங்கள் தன்னால் நடக்க ஆரம்பிக்கும். ஸோ இந்த ஈகோ வந்துங்க இன்னைக்கு இருக்க காலகட்டத்தில் பயங்கர ஒரு ஒரு என்ன சொல்கிறது, ஒரு மிகப்பெரிய ஒரு ம ஒரு மன நோய் இது. அதாவது என்ன என்ன கேட்காம நீ எப்படி பண்ண, என்ன கேட்காம இது எப்படி நீ செஞ்ச, எதுவாக இருந்தாலும் என்ன கேட்கணும்ல, என்கிட்ட நீ சொல்லாமல் எப்படி பண்ண, அப்படி இப்படின்னு இது தன்னுடைய தன்னுடைய இதை எக்ஸ்பேண்ட் பண்ணிக்கிட்டே இருக்கும் இந்த ஈகோ. அவங்க எப்படி இது பண்ணலாம், இந்த என் பத்திரிக்கையில் இது ஏன் போடல, நீ அன்னைக்கு இதுக்கு வரல, இப்படின்னு இந்த ஈகோ அப்படியே எதையாவது கற்பனை பண்ணிக்கிட்டே இருக்கும். அந்த ஈகோ உங்களுக்கு வளர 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 தூக்கம் வராது, நிம்மதி வராது, ஒரு மனசை வந்து ஒரு வெறுமையை வச்சுக்க முடியாது. ஈகோவால் பல பிரச்சனைகள் உருவாகும், பாவங்களை நம்ம சேர்த்துக்கிட்டே இருப்போம். ஃபஸ்ட்டு உங்கள் ஈகோவை வந்து எந்தெந்த இடத்துல தான் இருக்குது அப்படின்னு உணரணும். என்னால் தான் எதுவும் நடக்குது அப்படிங்கிறத முதல்ல நம்ம அந்த ஒரு பொய்மையை புரிஞ்சுக்கணும். என்னால் எதுவும் கிடையாது, இறைவனால தான் எல்லாம் நடக்குது. எல்லாரும் எல்லாம் நீங்கள் எந்த சாமியை கும்பிட்றீங்களோ அதை வச்சுக்கோங்க. முருகர்னா முருகரால் தான் எல்லாம் நடக்குது, சிவனால தான் எல்லாம் நடக்குது அப்படின்னு ஏதோ நம்மளை மீறிய ஒரு பிரபஞ்ச சக்தி தான் நம்மளை இயக்குது, அதுதான் நம்மளை செய்ய வைக்குது. இப்போ நீங்கள் படுக்கிறீங்க, தூக்கம் வான்னு சொன்ன தூக்கம் வந்துடுமா? வராது. அது எப்போ அந்த நொடியில் இறைவன் வந்து அந்த சுவிட்சை ஆஃப் பண்ணுறாரோ அப்போ தான் தூக்கம் வரும். எப்போ நீங்கள் வந்து ஒரு ஒரு சிரிப்பை உருவாக்க முடியாது. அது மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. ஒரு மகிழ்ச்சியை உருவாக்க முடியாது. பல விஷயங்களை இங்கே நம்ம செய்ய முடியாது. இப்போ உங்களுக்கு ஒரு கோவம் வந்துருச்சு, அந்த கோவத்தை டக்குன்னு மாற்றி உங்கள் மூடை மாற்ற முடியும்னா முடியாது. அதுதான் பல விஷயங்கள் இங்கே நம்மளால் முடியவே முடியாது அப்படிங்கிறத நம்ம உணரணும். அதுதான் ஈகோவை வந்து பர்ஸ்ட் பண்ணுற ஒரு இக்னிஷன் பாயிண்ட். இங்கே நம்மளால் எல்லாத்தையுமே செய்ய முடியாது, பல விஷயங்கள் நம்ம கண்ட்ரோலில் இல்லை அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்க. நம்ம பிறப்பு நம்ம கண்ட்ரோலில் இருக்கா, நம்ம இறப்பு நம்ம கண்ட்ரோலில் இருக்கா, எப்போ நம்ம பூ பூமியிலேருந்து கிளம்ப போகிறோம்னு தெரியாது, யாருக்கும் தெரியாது. எப்போ நமக்கு வந்து என்னென்ன நடக்க போகுது ஒவ்வொரு வயசில் அதெல்லாம் நமக்கு தெரியுமா? தெரியாது. இந்த அப்பா அம்மாவுக்கு தான் பிறக்க போகிறோமா? அதுவும் தெரியாது. ஏன் இந்த அப்பா அம்மாவுக்கு பிறந்தோம் அதை வேணால் கண்டுபிடிக்கலாம், அது நம்ம எண்ணங்களுக்கும் அதுக்கும். ஆனால் ஏன் வந்து இந்த அப்பா அம்மாவுக்கு பிறந்தோம், இது மாதிரி பல நிகழ்வுகள் உங்கள் வாழ்க்கையில் இருக்குது. அதெல்லாம் நம்ம ரொம்ப நுணுக்கமாக பல விஷயங்கள் வந்து நம்ம கண்ட்ரோல் பண்ண முடியாது. அதுதான் நான் சொல்ல வர பாயிண்ட்டு. பல விஷயங்களை இங்கே நம்ம கண்ட்ரோல் பண்ண முடியாது. அதை நம்ம புரிஞ்சிக்கிறப்ப நம்ம ஈகோ வந்து பர்ஸ்ட் ஆகி மெல்ட் ஆக ஆரம்பிச்சிடும். ஸோ அதுதான் வந்து உங்களுக்கு ஸ்டார்டிங் பாயிண்ட்டு. அந்த இறைவன் வந்து உங்களுக்குள்ளே என்ட்ரு ஆகிறது, அந்த தியானத்தன்மை, அந்த மெடிடேட்டிவ்னஸ், அந்த மன நிம்மதி வர்றதுக்கான வழிகள். இன்னும் இதை பற்றி நம்ம ஃபர்தராக பேசுவோம். இப்போதைக்கு இது போதும். வாழ்க வளமுடன். நன்றி.